Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தியாகி இம்மானுவேல் சேகரன் இருக்கார் இல்லையா, அவருடைய நினைவு தினம் அப்படின்றது இன்னைக்கு கடைபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரமக்குடி மாவட்ட ஏரியா இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான போலீஸார் வந்துட்டு பாதுகாப்பு பணிக்காக அங்கே நிறுத்தப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி வந்துட்டு இன்னைக்கு ஒரு சில சமுதாயத்தால் மட்டுமே வந்துட்டு இம்மானுவேல் சேகரன் இருக்கார் இல்லையா, அவர் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்காரு, ஒரு சாதிய தலைவராக மாற்றப்பட்டிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அன்னைக்கு வந்துட்டு அவருடைய காலகட்டத்தில் அவர் வந்துட்டு போராடினதே எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தீண்டாமையா இருந்தாலும் சரி, இல்லை மக்களுக்குள்ள அந்த ஏற்ற தாழ்வுகளா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி எதுவுமே இருக்க வேணாம், எல்லாருமே ஒரே சமம் அப்படின்றதுக்காக வந்துட்டு தன்னுடைய உயிரை கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு போராடின ஒருத்தருக்கு இன்னைக்கு நினைவு தினம் அப்படின்றது அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு யார் இந்த இம்மானுவேல் சேகரன், அதை தாண்டி வந்துட்டு அவருடைய வரலாறு அப்படின்றது என்ன, அவர் இறந்து போய் கிட்டத்தட்ட எழுபது வருஷங்களுக்கு மேலாகியும் இன்னைக்கு வந்துட்டு அவர் கொண்டாடப்படுறதுக்கான காரணம் அப்படின்றது என்னன்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இம்மானுவேல் சேகரன் இருக்கார் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்துட்டு பிறக்கிறாரு. அவங்க அப்பா வந்துட்டு ஹெட் மாஸ்டர் அப்படின்றதுனால வந்துட்டு ஸ்கூல் டேஸ்லலாம் அவருடைய படிப்பு அப்படின்றது நல்லாவே போய்கிட்டு இருக்கு. அவருக்கு அவருடைய பதினெட்டு வயசு அப்படின்னும் போது பார்த்தோம்னா இந்த வெள்ளையனை வெளியேறு மாதிரியான இயக்கங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சுதந்திர இந்தியா அப்படின்ற கனவோட போராட ஆரம்பிக்கிறாரு. அதனால அந்த மாதிரியான போராட்டங்கள்ல அவர் பங்கெடுத்துக்கிட்டதுனால கிட்டத்தட்ட மூணு மாச சிறை தண்டனை அப்படின்றதும் அவருக்கு கொடுக்கப்படுது. அந்த சிறை தண்டனை முடிஞ்சு அதுக்கப்புறமா அவர் மேல் படிப்புக்காக போகும்போது பார்த்தோம் அப்படின்னா அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு அப்படின்றத காரணம் காட்டி அவருக்கு மேல படிக்கிறதுக்கான உரிமை அப்படின்றது மறுக்கப்படுது. இதனால அதுக்கப்புறமா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாம இருந்தவர் வந்துட்டு பார்த்தோம்னா அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் இருக்கு இல்லையா, பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்துல வந்துட்டு சேர்றாரு. ஒரு மூணு வருஷம் வந்துட்டு அங்க ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறமா சுதந்திர இந்தியால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் வந்துட்டு ராணுவத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்தியாவை வந்துட்டு நம்ம எப்படிப்பட்ட ஒரு நாடா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கனவுகளோட அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது லீவ்ல வந்துட்டு அவருடைய ஊருக்கு வராரு. அப்படி ஊருக்கு வந்தவருக்கு தான் வந்துட்டு அவர் கனவுல கண்டுகிட்டு இருக்கக்கூடிய காட்சி அப்படின்றது வேற, ஆனா இங்க நிதர்சனமா நடந்துகிட்டு இருக்கிறது அப்படின்றது வேற அப்படின்றத ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்க எக்கச்சக்கமான ஜாதிய தீண்டல்கள் அப்படின்றது வந்துட்டு இருந்துகிட்டு இருக்கு, தேவையில்லாத ஒடுக்குமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லீவுக்கு வந்தவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவருடைய வேலையவே ரிசைன் பண்றாரு. இனிமேல் இராணுவத்துக்கு நம்ம போவேணாம், இங்க இருக்கக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை முதல்ல சரி பண்ணுவோம், மக்களுக்குள்ள வந்துட்டு நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்றத எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பார்த்தோம் அப்படின்னா தீண்டாமை ஒழிப்பு மாநாடு அப்படின்றத வந்துட்டு போடுறாரு. அது மட்டும் இல்லாம அருப்புக்கோட்டை இருக்கு இல்லையா, அந்த ம பகுதிகளில் வந்துட்டு பார்த்தோம்னா அந்த காலகட்டத்துல தலித் மக்களுக்கு இந்த இரட்டை டம்ளர் முறை அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு அகைன்ஸ்டா வந்துட்டு தன்னுடைய சொந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்டே வந்துட்டு நம்ம இப்படிலாம் வந்துட்டு ட்ரீட் பண்ணுறது தப்பு, இனிமேல் வந்துட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சார்ந்த சமூகத்தை சொன்னதாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் அவங்க சமூகத்தை ஒரு சில சமூகம் வந்துட்டு ஒடுக்கி இருப்பாங்க இல்லையா, அந்த சமூகத்துக்கு எதிராக வந்துட்டு கூக்குரல் அப்படின்றத எழுப்புனதாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து மக்கள் எல்லாருமே ஒரே மாதிரியான மனப்பான்மையோடு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு ஏற்றத்தாழ்வுகள்லாம் கொண்டு வராங்க இல்லையா, அதுக்கு யாருமே அடிப்பணியக்கூடாது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை முன்மொழிய ஆரம்பிக்கிறாரு. இதனால ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய சொந்த ஊர்லயே அவருக்கு எதிராக வந்துட்டு ஒரு குரூப் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு அவங்கள ஒடுக்கின சமூகத்துக்கு எதிராக வந்துட்டு தேர்தல் பணி அப்படின்றதெல்லாம் பண்ணி அவருடைய பவரை காமிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஒரு முப்பது முப்பத்தி மூணு வயசுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இம்மானுவேல் சேகரன் வந்துட்டு ஒரு பெரிய தலைவராக உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கிடைக்குது. எல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கும்போது ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல க கடாமங்கலம் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில ஒரு வயசான அம்மா ஒருத்தங்க இறந்து போறாங்க. ஸோ ஒரு சில காரணங்களை காட்டி பார்த்தோம் அப்படின்னா அவங்கள சுடுகாட்டுக்கு கொண்டு போறதுக்கான உரிமை அப்படின்றது மறுக்கப்படுது. இதனால வந்துட்டு பெருமாள் பீட்டர் அப்படின்னு சொல்றவரும் இமானுவேல் சேகர் ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தோம்னா கமுதி ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள நல்ல முறையா வந்துட்டு அவங்களுடைய உடலை தகனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு இமானுவேல் சேகர் இருக்கார் இல்லையா, அவர் மேல வந்துட்டு ஒரு வன்மத்தை ஏற்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். அஞ்சு ஒன்பது ஐம்பத்தி ஏழுல வந்துட்டு இந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒருத்தவங்களை வந்துட்டு தகனம் பண்ண வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொது கிணறு இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு அசுத்தம் செய்யப்படுது. ஸோ இதுவுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்க ரொம்ப பெரிய பிரச்சனையா வெடிச்சதுக்கு அப்புறமா பணிக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியர், ஒரு கலெக்டர் வந்துட்டு காம்ப்ரமைஸ் பேச வராங்க. இந்த மாதிரி ரெண்டு சமுதாயத்தையும் ரெண்டு பிரிவுல இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயம் அப்படின்றது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு எதிராக வந்துட்டு நிக்கணும்னு சொல்லி இமானுவேல் சேகரன் நினைச்சாரோ அவங்களுக்கு வந்துட்டு சேர் போட்டு அவங்களுக்கு எதிராக உட்கார்றாரு. ஸோ இங்க சேர் போட்டு உட்கார்றது அப்படின்றதே வந்துட்டு இன்னை வரைக்கும் ரொம்ப பெரிய அரசியலா பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரீசெண்டா உதயநிதி இருக்கார் இல்லையா, அவருடைய ஒரு திரைப்படத்துல கூட சேர் போட்டு உட்கார்றது அப்படின்றது எவ்வளோ பெரிய அரசியல் நகர்வா பார்க்கப்படுது அப்படின்றத தெளிவாக காட்டியிருந்தாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே அவர் அந்த விஷயத்தை பண்ணியிருந்தாரு அப்படின்னா அதுக்கான எதிர்ப்பும் அதுக்கு எதிரான மனநிலை இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ பத்தாம் தேதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த காம்ப்ரமைஸ் அப்படின்றத வந்துட்டு பேசி முடிக்கிறாங்க. பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காம்ப்ரமைஸ் பேசின அடுத்த நாள் வந்துட்டு இமானுவேல் சேகரன் இருக்கார் இல்லையா, ஒரு கூட்டத்துல பேசுறதுக்காக அவங்க அப்பாவினுடைய நண்பர் வீட்டுல போயிட்டு தங்குறாரு. ஒரு ஒன்பது மணிக்கு அந்த கூட்டம் அப்படின்றது முடியுது. அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்காக அவர் ஒரு ஒன்பது பத்து மணி போல திரும்பிட்டு இருக்கும்போது ஆறு பேர் ஒரு கொண்ட கும்பல் வந்துட்டு அவரை வழிமறிச்சு வெட்டுறாங்க. ஸோ முப்பத்தி மூணு வயசுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் வந்துட்டு நம்ம ஒழிக்கணும், எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக போராட ஆரம்பிச்ச ஒரு இளைஞன் வந்துட்டு பார்த்தோம்னா முப்பத்தி மூணு வயசுல அவருடைய அரசியல் எழுச்சி அப்படின்றத ஆரம்பிக்கும் போதே அவர் கொல்லப்படுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கொலையினுடைய நீட்சியா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவங்களுமே மோதுறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பேருடைய உயிரிழப்பு அப்படின்றதும் நடக்குது. அதுக்கப்புறமா பலகட்ட முயற்சிகள் அப்படின்றதெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மோதல்கள் இருக்கு இல்லையா, அது தடுக்கப்படுது. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இம்மானுவேல் சேகரன் இருக்கார் இல்லையா, அவரை தலைவராக வந்துட்டு ஏற்றுக்கிட்டு ஒரு சிலர் அவருக்கு குரு பூஜை அப்படின்றத பண்ணி வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி ஆரம்பித்த அந்த வரலாறு அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா ஒரு எழுபது வருஷம் தாண்டியும் இன்னைக்கும் அது ஃபாலோ பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு இம்மானுவேல் சேகரன் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.